ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வி.சேகர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 4 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வி.சேகர் குடும்ப கதைகளை நன்றாக இயக்குவதில் வல்லவர். குடும்ப கதைகளை நன்றாக இயக்கி பல படங்களை வெற்றி பெறச் செய்தவர். இவருடைய பல படங்கள் 100 நாட்களும் பல படங்கள் 50 நாட்களை தாண்டியும் ஓடி நன்றாக வசூல் செய்திருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது வி.சேகர் இயக்கி அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பிறந்த வீடா புகுந்த வீடா, சிவகுமார் பானுப்பிரியா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை கடந்து ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களில் 50 நாட்களை கடந்து ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து வரவு எட்டனா செலவு பத்தனா, நாசர், ராதிகா, வடிவேலு நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை கடந்து ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. வடிவேலுவின் காமெடி இந்த படத்தின் வெற்றிக்கு முழு காரணமாகவும் அமைந்தது. அடுத்து காலம் மாறிப்போச்சு, சங்கீதா பாண்டியராஜன், வடிவேலு நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி நன்றாக ஓடி வசூல் செய்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு வடிவேலுவும் காமெடியும் ஒரு பக்கபலமாக இருந்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து விரலுக்கேத்த வீக்கம், லிவிங்ஸ்டன், குஷ்பு, வடிவேலு மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்துக்கும் வடிவேலுவின் நடிப்பு ரொம்பவும் கை கொடுத்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. இன்னும் சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வருகின்றன. மேலும் வி.சேகர் படம் என்றால் குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு அதிக லாபத்தை சம்பாதித்து கொடுக்கும் படங்களாக அமைந்திருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் எல்லா படங்களுமே சிறந்த நகைச்சுவை படங்களாகவும் அமைந்தன. இது ஒரு வெற்றிக்கு காரணமாகும். மேலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது வி.சேகர் காலமாகிவிட்டார் என்ற செய்தியையும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.